பூமி அழியப் போகும் ஒரு பேரழிவான வேளையில மனிதர்கள் அல்லாமல் தேவர்கள் கூட அஞ்சினார்கள். அந்த நேரத்தில்தான் விஷ்ணு ஒரு அதிசய தீர்மானம் எடுத்தாராம். ஆனால் ஏன் ஒரு பசுவா? அந்த பசுவின் பாலை மட்டும்தான் பூமியை மீட்ட அற்புத சக்தியாக இருந்தது. அது ஒரு யுகங்களை கடந்து நிகழ்ந்த அற்புதம். இது ஒரு சாதாரண விஷ்ணு அவதாரம் இல்லை. இது ஒரு பூமியை காக்கும் பரம ரகசியம். இப்போதான் இந்த கதையை கேட்டீங்களே, அப்ப இமேஜின் பண்ணுங்க, அந்த நேரத்தில் என்ன நடந்திருக்கும்? ஏன் வீடியோவை முழுமையாக பாருங்க. இறுதியில் உங்கள் மனசு அதிரும். அந்த பசுவின் பாலை தேவர்கள் கொண்டு சென்று யாகங்களில் பயன்படுத்தினார்கள். அதில்தான் நவசக்திகள் உருவானது. அந்த பசுவின் உருவம் ஒரு ரகசிய வடிவம். அதான் இன்று நாம் வழிபடுகிறோம். Kamadhenu என்ற தெய்வீக பசுவாக. விஷ்ணுவே Kamadhenu. அவர்தான் உலகத்தையே மீட்ட ஒரு பசுவின் உருவத்தில் வந்த பரம ரகசியம். சிந்திக்கவும் பகிரவும் இது உங்களால் தெரிந்து கொள்ள வேண்டிய தெய்வீக உண்மை.